அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி அதிகாலை ஆறு மணி வானிலை அறிக்கையை தான் பார்க்க போறோம். வரலாறு காணாத மழைப்பொழிவை கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் சந்தித்து வருகிறது. இது வரைக்கும் வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவை நாங்க பார்த்ததே இல்லைன்ட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னவென்றால் பல இடங்கள்ல எழுபது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவானது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பதிவாயிருக்கு. இதனுடைய முழு அறிக்கையுமே நான் மதியானம் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது காலை ஆறு மணி, எட்டரை மணி அளவுல தான் இதனுடைய முழு அறிக்கை என்பது வரும். தொடர் மழையானது இப்போது வரை இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க ஆறு மணி வரைக்குமே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல பலத்த மழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு எப்போது விடைபெறும், இந்த மழைப்பொழிவு எப்ப முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் தென் மாவட்ட மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோல அதற்கான முழு அறிக்கையுமே பார்க்கலாம். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தென் மேற்காக ஒரு காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வடக்கு வடமேற்கு நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இந்த காற்று சுழற்சி அதாவது நம்மளுடைய நாகர்கோயிலிருந்து மிக அருகாமையில் இது நீடிக்குது. நக நாகர்கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த காற்று சுழற்சியானது நீடிக்குது. இது தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது நம்மளுடைய அந்த கன்னியாகுமரி மாவட்டமான அந்த குளச்சல் குளச்சல் கடற்கரையை நெருங்கி, பிறகு திருவனந்தபுரத்தை நெருங்கி, பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இன்று காலை ஒரு பதினொன்றரை மணி அளவுல பன்னிரெண்டு மணி அளவுல இது நெருக்கமாக குளச்சலுக்கு நெருக்கமாக வர வர இன்னும் மழைப்பொழிவு தீவிரமாகும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இன்னும் கூடுதலாகும். குறிப்பா பல இடங்கள்ல எழுபது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு. ஏன்னா வந்து இது எதிர்பார்க்காத ஒரு மழை. காரணம் என்னவென்றால் ஏதாவது ஒரு புயல் உருவானாதான் இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல பெய்யும். ஆனா இப்போ ஒரு புயலே உருவாகல. அந்த கிழக்கு காற்று அப்புறம் வந்து மேக குவியல் காரணமாகவே இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல காணப்பட்டிருக்கு. இது வந்து தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்ல மிக பலத்த மழையாக பொழிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம கேரளால ஒட்டுமொத்த பகுதியுமே இன்று, ஏன்னா வந்து இது வந்து தொடர்ந்து அப்படியே குளச்சல் பகுதியை அடைவதனால, திருவனந்தபுரத்தை அடைவதனால அது அப்படியே வடக்கு நோக்கி இன்று பதினொன்றரை மணி அளவுல இன்று மதியானமெல்லாம் அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து நம்ம குளச்சல் கடற்கரையை நெருங்கக்கூடும். குளச்சல் கடற்கரை அதாவது திருவனந்தபுரத்துக்கு நெருக்கமாக வந்து பிறகுதான் மேற்கு நோக்கி நகரும். அதனால இது எவ்வளவுக்கு இன்று பகல்ல இன்று பகல் பன்னிரெண்டு மணி அளவுல எவ்வளவுக்கு நெருக்கமாக வரப்போதோ அந்த லெவலுக்கு கண்டிப்பாக நெருக்கமாக வரும். அதனால கேரளால ஒட்டுமொத்த பகுதியிலையுமே மிக பலத்த மழை, மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்ல மிக மிக பலத்த மழையானது பொழிந்துட்டு இருக்கு. பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க இந்த மாதிரி ஒரு தண்ணியில மிதந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க திருநெல்வேலி மாவட்ட மக்கள், குறிப்பா வந்து தூத்துக்குடி மாவட்ட மக்கள். அங்கெல்லாம் வந்து பன்னெண்டு மணி நேரத்துல பல இடங்கள்ல வந்து பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல முப்பது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவானது பொது தொடர்ந்து வந்து பதிவாகிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த மழைப்பொழிவுடைய முழு விவரம் என்பது காலை எட்டரை மணி அளவுல வெளியிடப்படும். பிறகு நான் வந்து உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து இப்ப நீங்க வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்ல புயல் உருவானாதான் இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனா இது வந்து ஒரு வரலாற்றிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவை இப்போதுதான் வந்து தென் மாவட்டங்கள் சந்தித்து வருகிறது. அதாவது பாளையங்கோட்டையிலலாம் நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு தான் முப்பது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவானது பொழிந்திருக்கு. ஆனா வந்து இப்ப அதனுடைய எல்லா அந்த ரெக்கார்டு முழுக்க அந்த வரலாறு முழுக்க முறியடிக்கப்பட்டிருக்கு. அந்த லெவலுக்கு மழைப்பொழிவானது பொழிந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து பார்க்கக்கூடாத ஒரு மழைப்பொழிவை தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் சந்தித்து வருகிறது. உங்களுடைய வேதனையும் உங்களுடைய கஷ்டங்களும் எனக்கு புரிகிறது. பல விவசாய நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர்ல மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அதுதான் ரொம்ப வேதனையான ஒரு செய்தி. பாருங்களே, இந்த வருண பகவான் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல பலத்த மழையை கொடுத்து விட்டான். பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம் அந்த பகுதிகளிலையுமே திருவள்ளூர் மாவட்டங்கள்லையும் பலத்த மழையை கொடுத்து விட்டான். ஆனா இன்று வரை வந்து டெல்டா மாவட்டங்களையும் மத்திய மாவட்டங்கள்லையும் தான் மழைப்பொழிவே கொடுக்காம இருக்கிறான். கவலைப்பட வேண்டாம். இன்னொரு ஒரு நிகழ்வு நம்மளுடைய மாத இறுதியில வரப்போகுது. இப்போது இது எப்ப இந்த மழையானது இந்த இந்த பலத்த மழை, இந்த தீவிர மழை, இந்த பேரிடர், இந்த மிகப்பெரிய பேரிடரை சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஐந்து மாவட்டங்கள். அதாவது ஐந்து மாவட்டங்கள்னு சொல்றதை விட நான்கு விருதுநகரையும் சேர்த்துக்கலாம். இந்த ஐந்து மாவட்டங்கள் குறிப்பா வந்து கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள் பலத்த மழைப்பொழிவை சந்தித்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்ல பலத்த மழை பெய்வதனால மணிமுத்தாறு, அப்புறம் வந்து தாமிரபரணி ஆற்றெல்லாம் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் கண்ணாடி வரைக்குமே தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. யாருமே பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம், நாளை வரைக்கும் வெளியே வராதீங்க. இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. உங்க இருக்கக்கூடிய உங்க ஊர்ல உள்ள எல்லா ஏரி குளங்களும் நிரம்பி வழிகிறது. அந்த லெவலுக்கு மழைப்பொழிவு. காய்ந்து கிடந்த இந்த நிலம் இன்று மிகப்பெரிய ஒரு வெள்ளக்காடாக காட்சியளிப்பது மிக மிக வேதனையாக இருக்கிறது. பல இடங்கள்ல விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நம்மளுடைய அரசு, தமிழ்நாடு அரசு, நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு நிவாரணம் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும். அந்த லெவலுக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவை இந்த மாவட்ட மக்கள் சந்தித்துட்டு இருக்காங்க. இது தொடர்ந்து எப்போது இந்த மழைப்பொழிவு முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்று முழுவதுமே இந்த மழைப்பொழிவு இருக்கும். இன்று இரவிலிருந்து கொஞ்சம் விலக தொடங்கும். இன்று இரவிலிருந்து இன்று அதாவது இன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி இன்று இரவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நாளை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முழுமையாக விலகக்கூடும். காரணம் என்னவென்றால், இன்று முழுவதும் ஏன் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது குளச்சலை நெருங்குவதனால இதனுடைய காற்று குவிதல் என்பது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலியில தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு வடக்கிலிருந்தும் காற்று வருகிறது, கிழக்கிலிருந்தும் காற்று வருகிறது. இந்த நிகழ்வு, இந்த சுழற்சினால தொடர்ந்து அந்த காற்று குவிதல் என்பது தூத்துக்குடி மாவட்டங்கள்ல ஏற்பட்டுட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு டிசம்பர் அதாவது பத்தொன்பதாம் தேதி அதிகாலை முதல் முழுவதுமாக விடைபெறும். பத்தொன்பதாம் தேதி முதல் தமிழகம் முழுக்கவே மழைப்பொழிவு சுத்தமாக இருக்காது. அதுக்கப்புறம் அங்கங்க டெல்டால லேசான தூறல் சாரலாக காணப்பட்டாலும் பிறகு மழைப்பொழிவு எப்போது ஆரம்பமாகும் என்றால் நம்மளுடைய கிறிஸ்துமஸை ஒட்டி டிசம்பர் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகள்ல தான் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். அந்த நிகழ்வு கூட நம்மளுடைய அமெரிக்கா மாடல் என்ன காட்டுதுன்னா தொடர்ந்து இலங்கையை நோக்கி வருவது போலதான் காட்டுது. பார்க்கலாம், இந்த மழைக்கே தென் தமிழகம் தாங்கவில்லை. அந்த லெவலுக்கு ஒரு மழைப்பொழிவு நம்மளுடைய பேரிடர் மீட்பு படை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு விரைந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளத்திலிருந்து நம்மளுடைய தென் தமிழகத்தை, குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நம்மளுடைய சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய வேதனை கூறல்கள் எங்களுக்கு கேட்குது. ஏன்னா அந்த லெவலுக்கு மேக குவியல் குவிந்து வந்து பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சியில மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கிறது. இன்று மாலை நேரங்கள்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து மாவட்டங்கள்லயும் இன்று மாலை நேரங்கள்ல மழை குறைந்து காணப்பட்டாலும் மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மழைப்பொழிவுனால அந்த ஆறுகள்ல எல்லாம் வெள்ளம் கரை புரண்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுது. மணிமுத்தாறுல எல்லாம் முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரத்துக்கிட்ட தண்ணீர் திறந்து விட்டுருக்காங்க. இது வரலாறு காணாத ஒரு மழைப்பொழிவு என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். இதனுடைய முழு அறிக்கையும் எந்த இடங்கள்ல எவ்வளோ மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறத மதியானம் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அப்பதான் உங்களுக்கு தெளிவான ஒரு அறிக்கையா இருக்கும். இது வந்து காலையில உள்ள அறிக்கை என்னவென்றால், இந்த காற்று சுழற்சி, அதாவது நாகர்கோயில், அதாவது கன்னியாகுமரிக்கு தென்மேற்காக நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நம்மளுடைய குளச்சல் குளச்சல் திருவனந்தபுரம் பகுதியை அடையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அங்க நெருக்கமாக வந்து பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கி நகர்ந்து திருவனந்தபுரம் குளச்சலை நெருக்கமாக வந்து பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி நகரக்கூடும். அதனால பலத்த மழைப்பொழிவு கேரளால இருக்க போகிறது. கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதியிலேயும் மிக பலத்த மழைப்பொழிவானது இன்று பதிவாக வாய்ப்பு இருக்கு என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். உங்களுடைய பாதுகாப்பையும் உங்களுடைய எல்லாத்தையுமே உங்களுடைய உடைமையெல்லாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. தொடர்ந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.